ஏதாவது எதையாவது தெரிஞ்சு வரணும்ல காமராஜரை வச்ச யார் காமராஜர் பத்து நிமிஷம் பேசு வேலுநாச்சார வச்ச யாரு வேலுநாச்சார ஒரு பத்து நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கறதே பத்து நிமிஷம்தான் தான் கேக்குற தெரியுமாடா ஏய் திருச்சியில இந்த போராள அதுக்கு கேக்குறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்காப்ல அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கணும் கொடுத்துருக்குது இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை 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 பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வரவனா இருக்க ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீங்கள அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம் இதுல இருந்தே உனக்கு தெரியல எந்த காலத்திலயும் வேட்டைக்கு போவாதரா பென்சிங் தாண்டா வேட்டையாடி கொண்டாரு அது செத்த தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தாண்டா அது திங்குது நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க கோட்பாட்டு அளவுல தான் எதிர்க்கிறேன் உறவளவுல நீ அண்ணன் தம்பி இல்லையே நம்ம பேசுறோமா சண்டை போடுறோமா அப்ப எதிர்க்காம எப்படி நீ பெரிய எதிரிகளோட மண் கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்கவர் சிமச்சி வச்சு மூடலாம் போது ஏறி வந்த ஒரு எளிய மகன் எங்க அண்ணன் கமல்ஹாசன் குறுக்க விட்டாங்க அதை அடிச்சு முன்னேறி போகும்போது இவர் வர்றாரு வரும்போது முன்னாடி நிக்கிறவன் என்ன பேசணும் நல்லா படிக்கணும் பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளா இருக்கணும் இந்த மது இந்த தீ பழக்கங்கள் இல்லாம இருக்கணும் அவர் வேலையை தேடிக்கிறங்க நமக்கு ஒரு காலம் வருது நம்ம நல்லபடியா ஆச்சு இப்படிலாம் பேசணும்ல எவனாவது அவர் பேசுறத உட்கார்ந்து கேட்டு பார்த்திருக்கேடா உலகத்தில் முதல் முதல் காட்சியாக கத்துவாங்க அதே அப்புறம் ஏனை எதிர்க்கிறீங்க உனக்கு நண்பா நண்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அவனை வந்து இப்படி பிற்ற கூடாதுன்னு நினைக்கிறேன் அதனாலதான் கத்துறேன் ஏய் இருப்பா உன் வேலை இல்லப்பா இருப்பா நான் இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்ல குறுக்க வரும்போது வேணாடா இவன் வேற ஒரு இதுன்னா வருது எதிர்க்க வேண்டிய தேவையான எனக்கு என்ன வம்பா வருது நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லி சொல்லிப்போ பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி முதல்ல ஓன் கொள்கை சொல்லு அது எதிராக சொல்றேன் கொள்கை சொல்லுப்பா கொள்கை எதிரி அது இல்லடா கொள்கை எந்தெந்த கொள்கையில் உனக்கு எதிரி அதான் கொள்கை கொள்கை திமுக அரசியல் எதிரி எந்தெந்த அரசியலில் முரண்படுற அப்போ அதிமுகவின் அரசியல் உனக்கு எதிரியா இல்ல அப்ப காங்கிரசின் கொள்கை உனக்கு எதிரியா இல்ல அதனால பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரு கொள்கை மாற்றி யாராவது இந்த யாராவது சொல்லுங்க பெருமக்களை வெளியுறவுத்துறை கொள்கை பாதுகாப்பு கொள்கை மருத்துவ கொள்கை கல்வி கொள்கை போக்குவரத்து பாரதிய ஜனதா காங்கிரஸ் திமுக அதிமுக கொடிகளில் வண்ணம் மாறும் எண்ணம் மாறாது தமிழ் தேசிய மக்கள் பெருத்து வாழ்கிற இந்த நாட்டிலே இருக்கிற பல ஆயிரக்கணக்கான பிரச்சினையை தந்தவன் ஒன்னு காங்கிரஸ் பாரதிய ஜனதா அவன் திணித்த போது கைகட்டி வேடிக்கை பார்த்த அனுமதி

ஒரு கட்சியை ஒழிக்கிறதே கொள்கையா இருக்க முடியுமாடா ஒழிச்சிட்டு நீ என்னடா பண்ணுவ நபிகள் நாயகர் என்ன சொல்றாங்க நமக்கு தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் நபிகளாரே நன்மையை வைத்து திமுகவுக்கு மாற்று இன்னொரு திமுக முடியும் நெருப்பை நெருப்பை வைத்து அணைக்க முடியும் அங்க ஒரு தண்ணி ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக சுமாரான ஊழல் லஞ்சம் உண்மையின் நேர்மையும் தான் மாற்றம் இருக்க முடியும் தான் நாம சொல்றோம் நீ அப்படி எதையுமே இப்பதானே வந்துருக்காருக்கு வர அப்புறமா நான் முடிச்சுக்கிறேன் இப்ப எதுக்கு வரணும்னு சொல்லி முதலமைச்சர் என்ன செய்ய போகிறேன் என்பதுதான் இலக்கு லட்சியம் இப்ப அண்ணன் சொல்றேன் எல்லாருக்கும் ஏழை பணக்காரன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடு இன்றி அனைவருக்கும் சரியான சமமான தரமான கல்வி இலவசம் உலகத்தரத்திற்கு உலகத்தரம் என்ன உலகத்திலே கல்வியிலே முதலிடத்தில் இருப்பது தென்கொரியா இரண்டாவது கா ஜப்பான் மூணாவது கா சிங்கப்பூர் நாலாவது பின்லாந்து இந்த ஐந்து நாடுகளை தாண்டி ஆகச் சிறந்த கல்வியை என் நாட்டு பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேங்கிறேன் இது என்ன என் லட்சியம் என் லட்சியம் தரத்திற்கு மருத்துவத்தை என் மக்களுக்கு கொடுப்பினருப்பு மாரிச்சுவரி கூட மாதிரி இருக்கு இல்லை நட்சத்திர விடுதி போல சிங்கப்பூர் மலேசியா லண்டன் மற்ற நாடு அரபு நாடுகளில் எப்படி மருத்துவமனை இருக்கோ அந்த தரத்துக்கு தூக்கிட்டு வருவேன்றேன் இது என் கனவு படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை கொடுப்பேன் இனி படிக்காதவர்கள் இல்லை என்ற நிலையை என் தாய்நாட்டில் உருவாக்குவேங்கறதுலாம் இது ஒரு கனவு இது ஒரு இலக்கு இது ஒரு லட்சியம் காரணம் கண்கள் வழிநடத்தி என் கால்கள் பயணிக்கல என் கனவு வழிநடத்தி என் கால்கள் பயணிக்கும் அதானே புரிஞ்சுகொள்ளுங்க பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்